வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. உங்கள் முதல் செலவே சேமிப்பாக இருக்கட்டும். பெண்ணும் சன்னும் கைவிட்டாலும் பென்ஷன் கைவிடாது. நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகும் ஒரு நிலையான வருமானத்தை தேடுகிறீர்களா? இந்த வீடியோ உங்களுக்குத்தான். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எல்ஐசியின் சிறந்த பென்ஷன் திட்டங்கள் மற்றும் மற்ற பிரபலமான பென்ஷன் திட்டங்கள் ஒரு ஒப்பீடு. மேலும் இதில் வந்து R O I, அதாவது return on investment, I R internal rate of return மற்றும் இதில் வந்து ரேட்டிங் போன்ற பல விஷயங்கள் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம digital tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பாகம் ஒன்று, எல்ஐசியின் பென்ஷன் திட்டங்கள். ஒன்று, எல்ஐசி ஜீவன் அக்ஷய் செவன். இது வந்து ஒரு single premium immediate annuity plan. அதாவது ஒரு தடவை மட்டும் பணம் கட்டினா போதும், நமக்கு உடனடியாக பென்ஷன் கிடைக்கும். பாலிசி ஹோல்டருக்கு வாழ்நாள் முழுக்க வருமானம் கிடைக்கும். இதில் வந்து பத்து ப்ளஸ் ஆனுட்டி ஆப்ஷன் இருக்குது. டேக்ஸ் பெனிஃபிட் டென் சிசி மற்றும் இதில் வந்து மந்த்லி, குவார்ட்டர்லி, இயர்லி நாம் வந்து பென்ஷனை வந்து நம்முடைய விருப்பப்படி வாங்கிக்கலாம். இதோட ஆர்ஓஐ ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் இருக்குது. இது வந்து அவங்களுடைய ஏஜை பொறுத்து இது மாறும். இரண்டு, எல்ஐசி நியூ ஜீவன் சாந்தி. இது வந்து ஒரு டெஃபர்ட் ஆனுட்டி சிங்கிள் ப்ரீமியம். இது வந்து நமக்கு செல்ஃப் மற்றும் ஜாயிண்ட் லைஃப் ஆப்ஷனும் இருக்குது. Guaranteed pension after deferment period. நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு ஐந்து வருடம், பத்து வருடம் இப்படி டெஃபர்மெண்ட் போட்டோம் அப்படின்னா அதுக்கு பிறகு நமக்கு லைஃப் லாங் கேரண்டியான பென்ஷன் வந்துகிட்டே இருக்கும். இதோட ஆர்ஓஐ வந்து ஆறு முதல் ஏழு சதவீதம் அப்ராக்சிமேட்லாக இருக்குது. இதில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி டு சூஸ்
டெஃபர்மெண்ட் பீரியட் ஒன்று முதல் ஐந்து வரை.
நம்ம வந்து இந்த டெஃபர்மெண்ட், அதாவது தள்ளி போடும் வருடங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். பாகம் இரண்டு, பிற சிறந்த ஓய்வு திட்டங்கள், டாப் பிரைவேட் pension பிளான்ஸ். ஒன்று, H D F C life pension guaranteed plan. இது வந்து லைஃப் டைம் கேரண்டீட் இன்கம் கிடைக்கும், அதாவது உறுதியளிக்கப்பட்ட வருமானம். Annuity option like joint life, single life, இது வந்து ஆனுட்டி ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இதில் வந்து மந்த்லி பே அவுட் ஆப்ஷனும் இருக்குது. R O I six point five percentage to seven point five percentage வரைக்கும் இருக்குது. ஐஆர் ஆறு புள்ளி எட்டு சதவீதம் முதல் ஏழு புள்ளி இரண்டு சதவீதம். இரண்டு, I C I C I Pro Guaranteed Pension Plan. இது வந்து ஒரு deferred annuity, flexibility to pay out, life cover option இருக்குது. R O I வந்து ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் ஏழு புள்ளி நான்கு சதவீதம் வரைக்கும் இருக்குது. ரேட்டிங் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஐந்துக்கு இருக்கிறது. மூன்று, எஸ்பிஐ லைஃப் சரல் பென்ஷன். இது வந்து ஒரு இமிடியேட் ஆனுட்டி. இதில் வந்து ஜாயிண்ட் லைஃப் ஆனுட்டி ஆப்ஷன் இருக்குது. Life long income with return of purchase price. மேலும் இதில் வந்து R O I வந்து six point three percentage to seven percentage வரைக்கும் இருக்குது. I R six point seven percentage வந்து நமக்கு கிடைக்கும். பாகம் மூன்று, இது வந்து ஒரு கம்பேரிசன் சார்ட் பார்க்கலாம். எல்ஐசி ஜீவன் அக்ஷயா செவன், இது வந்து ஒரு இமிடியேட் பென்ஷன் பிளான். R O I வந்து six point five to seven point two, I R வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட், ரேட்டிங் ஐந்துக்கு நான்கு புள்ளி இரண்டு. இதில் வந்து டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. இரண்டு, எல்ஐசி நியூ ஜீவன் சாந்தி. இது வந்து ஒரு டெஃபர்மெண்ட், அதாவது தள்ளி போடும் ஒரு வகையை சேர்ந்தது. R O I வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் இருக்குது. ஐஆர் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. ரேட்டிங் வந்து ஐந்துக்கு நான்கு புள்ளி மூன்று, டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. ஹெச்டிஎஃப்சி லைஃப் கேரண்டீட், இது வந்து ஒரு இமிடியேட் மற்றும் டெஃபர்ட் ஆனுட்டி. R O I வந்து six point five to seven point five வரைக்கும் இருக்குது. ஐஆர் வந்து six point eight to seven percentage வரைக்கும் இருக்குது. ரேட்டிங் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஐந்துக்கு, டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. ஐசிஐசிஐ ப்ரோ கேரண்டீட், இது வந்து ஒரு டெஃபர்ட், தள்ளி போடும் பென்ஷன் ஸ்கீம். R O I வந்து six point five to seven point four வரைக்கும் இருக்குது. I R seven point two percentage, rating வந்து ஐந்துக்கு நான்கு புள்ளி ஐந்து, டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. எஸ்பிஐ லைஃப் சரல் பென்ஷன், இது வந்து ஒரு இமீடியட் பென்ஷன் ஸ்கீம். இது வந்து R O I வந்து பார்த்திங்க அப்படின்னா six point three to seven point percentage வரைக்கும் இருக்குது. ஐஆர் வந்து six point seven percentage, rating வந்து ஐந்துக்கு நான்கு புள்ளி மூன்று, டேக்ஸ் பெனிஃபிட்டும் இதில் இருக்குது. பாகம் நான்கு, யாருக்கு எது சிறந்தது? Who should choose what? L I C Jeevan Akshay உங்களுக்கு உடனடியாக வருமானம் தேவைப்படுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூ ஜீவன் சாந்தி, இது வந்து ஒரு டெஃபர்ட் இன்கம் தேவைப்படுறவங்களுக்கு, அதாவது நமக்கு கிடைக்க வேண்டிய இன்கம்மை வந்து ஒத்தி போட்டு இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். ப்ரைவேட் பிளான்ஸ், இதில் வந்து அதிக ஆர்ஓஐ விரும்புபவர்களுக்கு, கஸ்டமைசேஷன் தேவைப்படுறவங்களுக்கு, ஜாயிண்ட் ஆனுட்டி விரும்புபவர்களுக்கு ஐசிஐசிஐ அல்லது ஹெச்டிஎஃப்சி பிளான் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். முக்கிய குறிப்பு, எல்ஐசி பிளான்ஸ் வந்து பாதுகாப்பானவை. ஏன்னா அதுக்கு வந்து அரசு ஆதரவு இருக்கிறது, ஏன்னா அது அரசு நிறுவனம். ப்ரைவேட் பிளான் வந்து ஹை ஆர்ஓஐ கொடுக்கிறது, ஆனால் மார்க்கெட் லிங்க்ட் ரிஸ்க் சில சமயம் இருக்கும். ஏன்னா இது மார்க்கெட்டில் லிங்காக இருக்கும். உங்களுடைய வயது, தேவைகள், முதலீட்டு தொகை, வருமான எதிர்பார்ப்பு ஆகியவைகளுக்கு ஏற்ற மாதிரி திட்டங்களை தேர்வு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் கண்டனுக்கு நம்முடைய digital tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக ரிப்ளை பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.